வணக்கம். ஏலகிரிமலை ஏ ஆர் தங்கக்கோட்டை ரிசார்ட்டில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஓவிய போட்டி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் எழில்மிகு ஏலகிரிமலை அடுத்த பள்ளக்கனியூர் பகுதியில் உள்ள ஏ ஆர் தங்கக்கோட்டை தனியார் சொகுசு ரிசார்ட்டில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஓவிய போட்டி சிறப்பாக நடைபெற்றது. போட்டியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு எனது கிராமம், ஒரு நாள் வனப்பகுதியில் மற்றும் எனக்கு பிடித்த தொழில் தொடர்பான ஓவியங்களை ஆர்வத்துடன் வரைந்தார்கள். இதில் வகுப்பு ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் இருபத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றார்கள். போட்டியில் ஏலகிரி, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, பொன்னேரி, வாணியம்பாடி, ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, ஆலங்காயம் மற்றும் பல்வேறு நகரங்கள், கிராமங்கள், ஊரிலிருந்து பள்ளி மாணவர்கள் ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டார்கள். இதனை அடுத்து நடந்த பரிசளிப்பு விழாவிற்கு தலைமை நிர்வாகி தேன்மொழி மற்றும் பொது மேலாளர் சசிகுமார் அவர்கள் தலைமை தாங்கி ஓவிய போட்டியில் பதினோரு இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஓவிய போட்டிக்கு உண்டான ஏற்பாடுகளை அனிதா மற்றும் பிரீத்தி ஏற்படுத்தியிருந்தார்கள். நிகழ்ச்சியில் ரிசார்ட்டின் துறை தலைவர்களான மோகன்குமார், முனீர், கோபாலகிருஷ்ணன், கந்தராஜ், கனகசுந்தரம், வினோத் மற்றும் ஆசிரியர்கள், இதர மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் ஊழியர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
பூம்புகார். என்னம்மா, என்ன அங்க ஆர்குமெண்ட்? என்ன ஆர்குமெண்ட்டுங்க?
பாப்பா மூஞ்சி கேமரா.
Shemford. Apart from uh, S F S, Saint Charles, Don Bosco, Shemford, வேற ஏதாவது ஸ்கூல் இருக்கீங்களா?
ஷார்ட் கீழே வைங்க, கீழே வைங்க.
ஸ்ரீபிரியா, பரவாயில்ல.
We are honored by your presence and look forward to a meaningful
எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. பட் எங்களோட கட்டாயம் ஒரு ஒன்பது நபர்களை சூஸ் பண்ணி நாங்கள் பிரைஸ்
Now I
ஒரு ஆறுதல் பிரைஸ் மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணிருக்கோம். எதிர்பார்ப்போம் பரிசுகள் யார் வெல்ல போவது என்று.
One. The winner is Tenian from Vani School, Vaniyambadi.
Resort A R T K நல்லா இருந்துச்சா? சவுண்டே கேட்கல.
எல்லாருமே அந்த கான்பிடென்ட் இருக்கும்ல? எல்லாருமே இங்க வின்னர்ஸ் தான் இப்ப வந்திருக்கவங்க. அதுல எது அழகா இருக்குன்னு பார்த்து தான் select.
Hasini K, Haritha R, Isha, Preeti, Darshini, Keshavardhini,
Thank you, thank you. Come forward.
Come forward, Prasan,
வராங்க.
Okay sir. Wait, wait, wait.
முடியல. அதனால ஸ்பெஷல் பிரைஸா ஒரு த்ரீ மெம்பர்ஸ் நாங்க செலக்ட் பண்ணிருக்கோம். அதுவும் சின்ன குழந்தைங்களை தான் நாங்க செலக்ட் பண்ணிருக்கோம். Vision Dayananda Vidyalaya Matriculation School. Keerthi Vasan. Their wonderful talents and the efforts.